அனைவருக்கும் வணக்கம். மேசராசனையர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில் மேசராசனையர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியில் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதனோடு சேர்ந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7 இருந்து ராசியை பார்க்கிறாருங்க. ராசிநாதனே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பார்வையாக தனஸ்தானத்தையும் பார்வையிட பஞ்சமாதிபதி 6இல் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களான நீங்க எதையும் முனைப்போடு செய்து வெற்றி காண இருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம வருவதை பார்த்து கொள்ளலாம் என்று வேகத்தோடு காரியம் மாற்றக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுக்கு அமையிருக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. ஆரோக்கியத்தில் உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களும் அவர்களால் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. கலைஞர்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குதுங்க. கடன் சுமை குறையுங்க. வேலையில் புதிய மாற்றத்தையும் உபரி வருமானத்தையும் பெறும் வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. 6இல் சூரியன் அமைவது அரசாங்க உதவிகளை பெற்றுத்தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் சில கணக்கங்கள் வரலாம். அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாம போட்டியாளர்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எவற்றை கன்றும் துவண்டு விடாமல் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கவனக்குறைவால் சில வாய்ப்புகளை, ஒப்பந்தங்களை இழந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் எல்லா நேரங்களிலும் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியம். சுப விரயங்கள் கூடுதலாக இருக்குங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். ஐந்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அடிக்கடி கவனித்து கொண்டு இருப்பது நல்லது. அதே போல் அவர்கள் மீது எப்போதும் ஒரு கண் வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசனையர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் குரு சஞ்சரிப்பதால் வரவுக்கேற்ற செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பதால் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசனையர்களுக்கு இந்த முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலக இருக்கு. அதே போல வரன் அமைவதில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படலாம். அதனால் பொறுமையாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நிச்சயம் நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் சற்று விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத குடும்ப பிரச்சனை ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியம். அது மட்டும் இல்லாமல் அதிக கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள சனி பகவான் லாபஸ்தானத்தில் ராகு சேர்ந்திருப்பதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பாராட்டுதல்கள் கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அத்தகையோருக்கு சிறு பதவி உயர்வையும் நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாகும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதுல அதிக கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கொடுப்பதில் சனி பகவானுக்கு ராகுவிற்கும் சமமான கிரகம் வேறு கிடையாது என கூறுகிறது ஜோதிட சாஸ்திரம் எனும் ஒப்பற்ற புராதன ஜோதிட கிரகம். அந்த உண்மையை இந்த வாரத்துல நீங்க அனுபவத்தில் பார்க்க இருக்கீங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலையும் லாபமும் கிடைக்க இருக்கு. கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாம். புதிய முயற்சிகள்ல முதலீடு செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க கிரக நிலைகள். சனி பகவானும் ராகுவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதே போல் மேச ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை தனது அதிகாரத்தின் கீழ் கொண்டுள்ள சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதும் சுபபலத்துடன் வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து உங்களுடைய வீட்டு கதவை தட்ட இருக்கு. வருமானம் மற்றும் மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தி அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டு பயணம் ஒன்று உங்களுக்கு ஆக காத்திருக்குது. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஆதரவு அதிகரிக்குங்க. அரசின் ஆதரவும் செல்வாக்கும் கொண்டுள்ள தலைவர் ஒருவருடைய ஆதரவு புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு அளிக்குங்க. பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய திறமையில் தாங்க இருக்கு. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதனும் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் மாணவ மாணவியர் அனைவருக்கும் முன்னேற்றமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் தேர்வில் சரியான பதில்கள் அளி மதிப்பெண்களை பெறுவதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழ்துங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல மாணவ மாணவிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விவசாயத்துறையினருக்கு வயல் பணிகள்ல நல்ல ஒரு விளைச்சல் கிடைப்பது உறுதிங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. அதிக அலைச்சல், உடல் உழைப்பு, குடும்பம் மற்றும் குழந்தைகள் ஆகியோருடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் ஆகியவற்றை குறைத்து கொள்ள வேண்டுங்க. இத்தருணங்கள்ல கவலை வாழ்க்கை என்றாகி விடாதல்லவா, அதனால் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியம். இத்தருணங்கள்ல மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.